எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷம் அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த புது வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை கொடுக்க போகுது, எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுக்க போகுது, எத்தகைய புதுமையான விஷயங்கள் நடக்க காத்துட்டு இருக்கு அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. அஸ்வினி நட்சத்திரம் மேஷத்துடைய முதல் நட்சத்திரமா வரும். அது அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். அதாவது கேதுவுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டு முழுக்க, அதாவது டிசம்பர் மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி நடக்க போகுதுங்க. ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல கேதுவும் லாபத்துல ராகு பகவானும் அமர்ந்திருக்க போறாங்க. சரிங்களா? ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துட்டு இருக்குங்க மேஷத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல கேது இருந்தாலும் கூட லாபஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஒரு மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் குருனுடைய பார்வையில வருவார். முதல் பகுதியில ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்குங்க. இரண்டாவது பகுதியில வீடு கொடுத்த சனிக்கு குரு பார்வை கிடைக்குங்க. சரிங்களா? அதனால எப்படி இருந்தாலும் சரிங்க, ராகு நன்மை செய்ய கடமைப்பட்ட ஒரு கிரகமா தான் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கார் இந்த வருஷம் முழுக்க அப்படின்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்ப என்ன கொடுப்பார் ராகு அப்படின்னு பார்க்கும்போது, லாபஸ்தானமான உயர்ந்த இடத்துல ராகு இருக்கும்போது வருமானத்தை அதிகப்படுத்துவார். சரிங்களா? வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த ஒரு தோய்வு நிலையை வந்து அகற்றுவார் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான காரியங்கள், நீங்க நினைத்த காரியங்கள் கொஞ்சம் வேகமாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, போட்டித் தேர்வு எழுத போறீங்கன்னா அந்த தேர்வுகள்ல வெற்றி வாய்ப்புகளை மிகைப்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி ஜூன் மாதம், அதாவது ஆல்மோஸ்ட் ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆயிடுங்க. குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று விடுவார். சரிங்களா? உச்சம் பெற்று பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் வலுத்து பார்ப்பாருங்க. அந்த வகையில பார்க்கும்போது வேலை, தொழில், உத்தியோகம் அல்லது படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக வெளிநாடு, வெளிமாநிலம் சார்ந்த தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா படிக்கிறதுக்காக வெளிநாடு போறது அல்லது வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா ரொம்ப நாளா அப்ராட் போகணும்னு ட்ரை பண்றீங்க, ஆனா போக முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதற்கான முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது, சுப செலவுகள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக கடன் வாங்கி அதன் மூலமாக வண்டி வாகனங்கள், வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானத்துல ராகு அமர்ந்து ஒரு பக்கம் வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் விரயஸ்தானத்துல சனி பகவான் இருக்காருங்க. விரயாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் விரயத்தை பார்க்கிறார். சரிங்களா?
அதனால இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வரவும் செலவும் கலந்த ஒரு கலவையா தான் இருக்கும். வருமானம் ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் சுப செலவுகள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளும் வாழ்க்கையில நடக்கும். மங்களகரமான விஷயங்களுக்காக, நல்ல விஷயங்களுக்காக நீங்க செலவு செய்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஏன்னா நான்காம் இடம் வலுக்குதுங்க, சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் இடம் ஓரளவுக்கு குருவினுடைய பார்வைக்குள்ள வர்றதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் எதிர்பாராத வகையில திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர் வருமானத்தையும் கொடுக்குங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நன்றாகவே இருக்குங்க. அதே மாதிரி ஏன்னா சனி வந்து குருவினுடைய பார்வைக்குள்ள வராருங்க, சரிங்களா? அதே மாதிரி மங்களம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில ராசிக்கு பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்ற அமைப்புல இருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க செலவு செய்வீங்க. அது போன்ற காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம புத்திர காரகன் வந்து வலுத்ததுனால திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இன்னும் தடையாகிட்டு இருக்கு, தாமதமாகி கொண்டிருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது அந்த விஷயங்கள் கிடைக்குங்க. பட் என்ன இருந்தாலும் சரிங்க, இந்த ஏழரை சனியினுடைய தாக்கமானது மேஷம் அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய பிற்பகுதியிலிருந்து கண்டிப்பாக குறையும். ஏன்னா சனிதான் வந்து கர்மக்காரகன், அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏழரை வருஷத்தை வாட்டி வதச்சி எடுப்பார் ஒரு ஜாதகனை, சரிங்களா? அப்போ உங்களுக்கு சனியினுடைய பா அதாவது குரு பார்வைக்குள்ள சனி பகவான் வர்றதுனால அந்த சனி பகவான் நன்மை செய்ய கடமைப்பட்டவராக வருவார். தீய பலன்கள் அப்படின்றது இந்த இடத்துல குறையும். அதனால நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய இரண்டாவது பகுதியிலிருந்து உங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் முழுமையாக குறையும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல ஐந்தாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காருங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, ஆன்மீக பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான நீ அதற்காக நீங்க வந்து குடும்பத்தோட போயிட்டு வர்றது, குறிப்பா காசி, ராமேஸ்வரம் போன்ற புனித யாத்திரைகள் போயிட்டு வர்றது, புனித தலங்களுக்கு போயிட்டு நீராடிட்டு வர்றது, அதே மாதிரி மகான்களுடைய ஆசீர்வாதத்தை பெறது, இந்த மாதிரி ஆன்மீகத்துக்குள்ளேயும் நீங்க அதிகமாக போவீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி ஆன்மீகத்தை குறிக்கின்ற கிரகம், அது பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால புனித தலங்களை சார்ந்த விஷயங்களுக்காக, நீராடல் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பயணங்களை நீங்க அதிகமாக மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குடும்ப உறவுகள் சார்ந்த வழியில நல்லதொரு ஆதாயங்கள், குடும்பத்தினுடைய பக்கபலம், அதாவது குடும்பம் உங்களுக்கு பக்கபலமா இருக்குங்க. குடும்பம் சார்ந்த குடும்பத்துல நபர்களால் உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சனி நல்லா இருக்கார். சனி நல்லா இருக்கின்ற காரணத்தாலையும் கேது நல்லா இருக்கின்ற காரணத்தாலையும் பாத்தீங்கன்னா அந்நிய மொழி பேசும் நபர்களால் கண்டிப்பாக ஆதாயங்கள் உண்டுங்க. அதே மாதிரி உடன் பணிபுரிகின்ற சக ஊழியர்களால் கண்டிப்பாக ஆதாயங்கள் உண்டுங்க. அவங்களால உதவிகள் கண்டிப்பாக தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெயர் தெரியாத முகம் தெரியாத நபர்களால் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அவர்களால் திடீர் ஒரு வருமானத்தையும் உதவிகளையும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஈட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.